எத்தனாலுடைய வேதிப்பண்புகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது நீர் நீக்கம். ஓகேவா? ஸோ எத்தனாலுடைய வேதிப்பண்புகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வேதிப்பண்புகள் பார்க்க போகிறோம். எத்தனாலுடைய வேதிப்பண்புகள், அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது நீர் நீக்கம். என்ன பார்க்க போகிறோம்? நீர் நீக்கம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீர் நீக்கம் இரு வகையான நீர் நீக்கம் இருக்குது. மூலக்கூறினுள் நீர் நீக்கம், மூலக்கூறுகளுக்கு இடையில் நீர் நீக்கம். ஸோ இப்போ எத்தனால் எடுத்துக்கிறோம். எத்தனாலுடைய வாய்ப்பாடு C two H five O H. இந்த எத்தனால் எடுத்துகிட்டு இரு வகையான நீர் நீக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு இது எத்தனாலை எடுத்துட்டு, ஓகேவா, இரு வகையான நீர் நீக்கம் இருக்குது. மூலக்கூறினுள் நீக்கம், மூலக்கூறுகளுக்கிடையில் நீர் நீக்கம். ஃபஸ்ட்டு மூலக்கூறினுள் நீர் நீக்கம் நடைபெறணும் அப்படின்னா எத்தனால் எடுத்துட்டு, நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். எத்தனால் எடுத்துட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வின் நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வினில் அடர் H two S O four அடர் H two S O four முன்னிலையில் நம்ம போட்டு வினை ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரோட போட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வினில் வெப்பப்படுத்தினோம்னா எத்தனாலிருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு ஈத்தீன் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஈத்தீன் கிடைக்கும். அதுவே ஓகே, இது வந்து மூலக்கூறினுள் நீர் நீக்கம். இதுக்கு பேர் என்னென்னா மூலக்கூறினுள் நீர் நீக்கம். மூலக்கூறினுள் மூலக்கூறினுள் அப்படின்னா ஒரே ஒரு எத்தனாலில் இருந்து ஒரே ஒரு எத்தனாலோட அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் போட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வினில் வெப்பப்படுத்தும் போது ஈத்தீன் உருவாகும். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்குறது மூலக்கூறுகளுக்கிடையில் நீர் நீக்கம். ஸோ நம்ம புக்கில் இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று இருக்குது, மூலக்கூறுகளுக்கிடையில் நீர் நீக்கம் இருக்குது. இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம அதை பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது மூலக்கூறுநூல் நீர் நீக்கம். எத்தனாலில் எப்படி அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரை போட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வின் வெப்பப்படுத்தும் போது ஈத்தீன் கிடைக்குது, மூலக்கூறினுள் நீர் நீக்கம் நடைபெற்று எப்படி ஈத்தீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல எத்தனால் எழுதுகிறேன். ஓகேவா? எத்தனால் எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். C H two C H three C H two ஓஹெச்ங்கிறது எத்தனால். நான் அதை C H two H C H two ஓஹெச்னு எழுதுகிறேன். ஓகேவா? ஸோ இது எத்தனால். ஓகேவா? C H two C H two H single bond C H two ஓஹெச்ங்கிறது என்னது? எத்தனால். இந்த எத்தனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் போட்டு ஒரே ஒரே ஒரு மூலக்கூறு தான் எத்தனால் எடுத்துக்கிட்டேன். இந்த எத்தனாலை அடர் H two S O four போட்டு என்ன பண்ணுறேன், நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் வெப்பப்படுத்துகிறேன். ஓகே, இடம் இருந்தால் மேலே போட்டுக்கலாம், இப்படி இல்லைன்னா அம்புக்குறி கூட போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் ஸ்டூடெண்ட்ஸ், கட் பண்ணி எழுதக்கூடாது, டேரெக்டாக என்ன பண்ணணும், ஒன்று அம்புக்குறி போட்டு இடம் இருந்தால் அந்த சைடு எழுதணும், இல்லைன்னா கீழே எழுத்துக்கிட்டு வந்துடணும். இப்போ இதில் என்ன உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எத்தனால் என்ன எழுதுனேன், C H three C H two O H C H two Single bond H single bond C H two single bond ஓஹெச்னு போட்டோம் இல்லையா? இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த சிங்கிள் பாண்டாக இருக்கிறது, ஓகேவா? இங்கே இருக்கிற பாண்டு, இங்கே இருக்கிற ஹை ஹைட்ரஜன் நல்லா கவனிக்கணும். இங்கே இருக்கிற ஹைட்ரஜன், இங்கே இருக்கிற சிங்கிள் பாண்ட் இந்த இடத்துக்கு வருது ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? இங்கே இருக்கிற சிங்கிள் பாண்ட் இந்த இடத்துக்கு வருது. ஓகேவா? இங்கே வருது. இங்கே இருக்கிற பாண்ட் இங்கே வந்துடுது. அப்போ டபுள் பாண்டாக மாறிடுது. இந்த ஓஹெச் மைனஸ் வெளியில் போயிடுது. ஹைட்ரஜனுக்கும் சிஹெச் டூக்கும் இடையே இருக்கக்கூடிய பாண்டு இதுக்கு இந்த இடத்துக்கு வந்துடுது ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ இது ஹெச் ப்ளஸ்ஸாக வெளியில் நிற்கும். ஓகேவா? இது வெளியில் வந்தால் இது ஓஹெச் மைனஸாக நிற்கும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஹெச் ப்ளஸ்ஸும் இந்த ஹெச் ப்ளஸ்ஸும் ஓஹெச் மைனஸும் சேர்ந்து நீராக வெளியேறிடும். என்னவா வெளியேறிடும்? ஹெச் ப்ளஸ்ஸும் இந்த ஓஹெச் மைனஸும் சேர்ந்து என்னவா வெளியேறிடும் அப்படின்னா நீராக வெளியேறிடும். ஓகேவா? எஸ், இது நீராக வெளியேறினதுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பகுதியை பாருங்கள். C H two C H two double bond C H two C H two double bond C H two தான் என்னது அப்படின்னா ஈத்தீன். அதுதான் என்னது? ஈத்தீன் உருவாயிருக்கு. புரியுதா students? So C H two H C H two ஓஹெச்ங்கிறது எத்தனால். எத்தனாலோட அடர் ஹெச் டூ போட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வினில் போடும்போது இங்கே ஒரே மூலக்கூறில் இருக்கக்கூடிய இது வந்து மூலக்கூறில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஆல்ஃபா, இது ஆல்ஃபா கார்பன், இது பீட்டா கார்பன். ஸோ அப்போ பீட்டா கார்பனில் இருக்க பிணைப்பு மேலே சிஹெச் டூக்கும் சிஹெச் டூக்கும் நடுவில் வந்துடும். இப்போ இந்த ஹைட்ரஜன் ஹெச் ப்ளஸ்ஸாக நிற்கும். மேலே இருக்கக்கூடிய ஓஹெச் மைனஸும் ஹெச் ப்ளஸும் சேர்ந்து நீராக போனதுக்கப்புறம் C H two double bond C H டூவாக மாறிடும். C H two double bond C H டூங்கிறது ethene. இதுதான் மூலக்கூறுகள் மூலக்கூறினுள் நீர் நீக்கம். மூலக்கூறினுள் நீர் நீக்கம் எத்தனாலில் நானூற்றி நாற்பத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் அடர் ஹெச் டூ ஃபோர் போடும்போது எத்தனால் என்னவா மாறுதுன்னா ஈத்தீனாக மாறுது. ஈத்தீனின் வாய்ப்பாடு C H two double bond C H two. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க. அடுத்து சோடியத்துடன் வினை பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். சோடியம் பாருங்க. சோடியத்தோடு எத்தனால் எப்படி வினைபுரியுதுன்னு பார்க்கலாம். சோடியம், சோடியத்தினுடைய குறியீடு என்ஏ. சோடியத்தோட எப்படி எத்தனால் வினைபுரியுதுன்னு பாருங்க. இப்போ நான் எத்தனால் எடுத்துக்கிறேன். எத்தனால் எத்தனை மூல் எடுத்துக்கிறேன்னா இரண்டு மூல் எடுத்துக்கிறேன். இரண்டு mole ethanol two C two H five O H. இரண்டு மோல் எத்தனால் எடுத்துக்கிட்டு இதில் இரண்டு மோல் என்ஏவை சேர்க்குறேன். இரண்டு மோல் என்ஏவை சேர்க்குறேன். மேலே இடம் இருந்தால் கிவ்ஸ் போடுங்க, இல்லைன்னா இப்படி கீழே போட்டுக்கோங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கிறது எல்லாமே டூ டைம்ஸ் இருக்குது. Two two C two two H five two O two ஹெச்னு இருக்குது. அப்போ இந்த ஹெச் எத்தனை டைம் இருக்குது? டூ டைம்ஸ் இருக்குது. ஓகே, இங்கே இருக்கிற டூ ஹெச் என்னவா வெளியேறுதுன்னா ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேறிடுச்சு. என்ன வாயுவாக வெளியேறுது? ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேறுது. இது நம்ம கீழே ஜி போட்டு குறி குறிக்கலாம், அப்படி இல்லைன்னா அம்புக்குறி போட்டு குறிக்கலாம். ஹைட்ரஜன் வாயுவாக போயிருச்சு. மீதம் இருக்கக்கூடிய C two H five O O இந்த ஓவோட இந்த டூ என்ஏ சேர்ந்துக்குது. இந்த ஓவோட எது சேர்ந்துக்குது? டூ என்ஏ சேர்ந்துக்குது.
ஓகேவா? பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய C two H two C two H five ஓவோட இந்த டூ என்ஏ சேர்ந்துக்குது. ஓகேவா? அப்போ என்ன வரும் பாருங்கள், என்ன வருதுன்னு பாருங்கள். Two C two two C two two C two H five O அங்கே இருக்கிற என்ஏ இதோட சேர்ந்தா ரெண்டு ஹெச்சுக்கு பதிலாக ரெண்டு என்ஏ, அந்த முன்னாடி ரெண்டு இருக்கிறதுனால ஒரு என்ஏ போட்டால் போதும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இதுக்கு பேர் சோடியம் ஈத்தாக்சைடு. இதுக்கு பேர் என்ன? சோடியம் ஈத்தாக்சைடு உருவுது உருவாகுது. எத்தனாலோட ரெண்டு என்ஏ போடும்போது சோடியம் ஈத்தாக்சைடும் நீரும் உருவாகுது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்குறது ஆக்சிஜன் ஏற்றம். அடுத்து நம்ம பார்க்குறது ஆக்சிஜன் ஏற்றம். ஓகேவா? ஸோ ஆக்சிஜன் ஏற்றம் பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னா ஆக்சிஜனை சேர்த்தல். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்குறது ஆக்சிஜன் ஏற்றம். ஓகே, எஸ், ஆக்சிஜன் ஏற்றம். ஸோ ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னா ஆக்சிஜனை சேர்த்தல், ஹைட்ரஜனை நீக்குதல், எலக்ட்ரானை இழத்தல். ஓகேவா? இதுதான் ஆக்சிஜன் ஏற்றம். சரி, ஆக்சிஜன் ஏற்றம் பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ், கவனிங்க. இப்போ நம்ம ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னா இந்த இடத்துல ஆக்சிஜன் ஏற்றம்னா ஆக்சிஜனை சேர்த்தல் எழுதிக்கோங்க. ஆக்சிஜனை சேர்த்தல், ஆக்சிஜனை சேர்த்தல், ஹைட்ரஜனை நீக்குதல், ஆக்சிஜனை சேர்த்தல், ஹைட்ரஜனை நீக்குதல். ஓகேவா? ஹைட்ரஜனை நீக்குதல், எலக்ட்ரானை இழத்தல். ஓகேவா? எலக்ட்ரானை இழத்தல். இதுதான் என்னன்னா ஆக்சிஜன் ஏற்றம். ஓகேவா? இந்த ஆக்சிஜன் ஏற்றம் இங்கே எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? கவனிங்க. ஆக்சிஜன் ஏற்றம் இந்த இடத்துல, ஓகே, எஸ், ஆக்சிஜன் ஏற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துல ஆக்சிஜன் ஏற்ற காரணியாக எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஆக்சிஜன் ஏற்ற காரணியை எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட். அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டையும் அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட், காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை பயன்படுத்துகிறோம். அமிலம் கலந்த, ஓகேவா? ஸோ அமிலம் கலந்த அமிலம் கலந்த எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட். பொட்டாசியம் டைக்ரோமேட்டின் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா K two C R two O seven. So இது அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட். அடுத்து காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். காரம் கலந்த, ஓகேவா, காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டின் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா K M N O four. K capital N capital M small N O four, K M N O four. ஓகேவா? ஆக்சிஜனேற்ற ஆக்சிஜனேற்றம் ஆக்சிஜன் ஏற்றம் ஸ்டூடெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா அமிலம் கலந்த K two C R two O செவனையோ அல்லது காரம் கலந்த ஆக்சிஜன் ஏற்றம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டையோ அல்லது காரம் கலந்த அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டையோ அல்லது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டையோ நம்ம ஆக்சிஜனேற்ற காரணியாக பயன்படுத்தலாம். ஓகேவா? பாருங்கள், ஆக்சிஜனேற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஆக்சிஜனேற்றம் எத்தனாலில் நடக்குது? ஸோ நான் எத்தனால் எழுதுகிறேன், எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். C H three okay C H two O H. ஓகேவா? இதை எடுத்துக்கிட்டு இதில் நான் எதை சேர்க்குறேன் அப்படின்னா அமிலம் கலந்த K two C R two O செவனை சேர்க்குறேன். அமிலம் கலந்த K two C R two O seven K two C R two O seven. இதில் ஹெச் ப்ளஸ் வந்து அமிலம் கலந்த கே அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டை போடுறேன். இங்கே போடும்போது என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு ஸ்டெப்பு ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்ணால் ஆல்டிஹைடாக மாறும், ஆல்டிஹைடு ஆக்சிஜனேற்றம் பண்ணால் அமிலமாக மாறும். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்ணால் ஆல்டிஹைடு, ஆல்டிஹைடு ஆக்சிஜனேற்றம் பண்ணால் அமிலம். இப்போ நான் K two C R two O seven போடும்போது இரண்டு படிகளில் வினை நடக்கும். பாருங்கள், ஆக்சிஜனேற்றம்னு ஆக்சிஜனை சேர்த்தல். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் ஆல்ஃபா கார்பனில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் சேர்ந்து இந்த ஓவோடு சேர்ந்து நீராக போயிடும். என்னவா போயிடும்? நீராக வெளியில் போயிடும். ஸோ நீ மைனஸ் ஒன்னாக வெளியில் போகுதுன்னு அர்த்தம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய பகுதி என்ன? C H three C H three C. இங்கேருந்தால் ஒரு ஹைட்ரஜன் போயிருச்சு, அப்போ இன்னொரு ஹைட்ரஜன் இருக்குது. இந்த ஓஹெச்சில் ஹெச் போயிருச்சு, ஓ மட்டும்தான் இருக்குது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அசிட்டால்டிஹைட். சிஹெச் த்ரீ சிஹெச்ஓவோட பெயர் என்ன அப்படின்னா அசிட்டால்டிஹைட். இப்போது ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் பண்ணால் என்ன கிடைச்சிருக்கு? எத்தனால் ஆக்சிஜனேற்றம் பண்ணால் அசிட்டால்டிஹைட் கிடைக்குது. ஓகேவா? என்ன ஆல்டிஹைட் கிடைக்குது? அசிட்டால்டிஹைடு. இந்த அசிட்டால்டிஹைடை நான் மறுபடியும் ஆக்சிஜனேற்றம் பண்ணுறேன். ஓகேவா? கவனிங்க, அசிட்டால்டிஹைடை என்ன பண்ணுறேன்? ஆக்சிஜனேற்றம் பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அசிட்டால்டிஹைடுடைய வாய்ப்பாடு அசிட்டால்டிஹைடுடைய வாய்ப்பாடு என்ன? சிஹெச் த்ரீ சிஹெச்ஓங்கிறது அசிட்டால்டிஹைடு. ஓகே, மறுபடியும் இது என்ன ஆகுது? ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்படுது. ஆக்சிஜனேற்றத்துக்கு உட்படுது. ஆக்சிஜனேற்ற காரணி அதே தான், K two C R two O seven H plus அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் போட்டு நான் ஆக்சிஜனேற்ற வினை பண்ணுறேன். அப்போ இரண்டாவது படியில் என்ன ஆகுதுன்னா இந்த ஆக்சிஜன் அப்படியே உள்ளே போய் சேருது. அப்போ என்ன கிடைக்குது? சிஹெச் த்ரீ சின்னு இருக்குது. சிஹெச் த்ரீ சி இந்த ஓ அங்கே வந்துடுது. ஆல்ரெடி அங்கே ஒரு ஓ இருக்குது. இந்த ஓ இந்த ஹெச்சும் சேர்ந்து C H three C O O H acetic அமிலமாக மாறுது. என்ன அமிலமாக மாறுது? அசிட்டிக் அமிலமாக மாறுது. இரண்டு படிகளில் நடக்குது.
இரண்டு தடவை ஆக்சிஜன், ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் சேரும்போது ஆல்டிஹைடாக மாறுது. ஆல்டிஹைடுக்கு அப் ஆல்டிஹைடை ஆக்சிஜனேற்றம் பண்ணும்போது அமிலமாக மாறுது. இது ரெண்டையும் சேர்த்து ஒரே படியில் கொடுத்துருக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ், கவனிங்க. ஸோ நம்ம ஆல்கஹால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆல்கஹால் ஆக்சிஜனேற்றம் அடைந்தால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் அடைய வச்சிங்கன்னா, ஆக்சிஜனேற்ற காரணி போட்டு ஆக்சிஜனேற்றம் அடைய வைத்தால் என்ன கிடைக்கும்னா நமக்கு ஆல்டிஹைட் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஆல்டிஹைடு. ஓகேவா? ஆல்டிஹைடு கிடைக்கும். இந்த ஆல்டிஹைடை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்தால் ஆல்டிஹைடை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா அமிலம் கிடைக்கும். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் பேசிக். ஆல்டிஹைடை ஆக்சிஜனேற்றம் செய்தால், ஆல்கஹாலை ஆக்சிஜனேற்றம் செய்தால் ஆல்டிஹைடு, ஆல்டிஹைடை ஆக்சிஜனேற்றம் செய்தால் அமிலம். ஓகேவா? எஸ், அதான் இங்கே உருவாயிருக்கு. இந்த வினையில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் டைக்ரோமேட்டை நம்ம ஆக்சிஜனேற்ற காரணியாக பயன்படுத்துகிறோம். K two C R two O seven அப்படிங்கிறது பொட்டா அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட். பொட்டாசியம் டைக்ரோமேட்டை ஆக்சிஜனேற்ற காரணியாக பயன்படுத்துகிறோம். இந்த ஆக்சிஜனேற்ற காரணி வினையின் போது என்ன நிறத்தில் இருக்கும்னா இந்த மாதிரி ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். பொட்டாசியம் டைக்ரோமேட்டுடைய நிறம் என்னது? ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ ஆரஞ்சு நிறத்தில் வினை தொடக்கத்தில் நம்ம சேர்க்கும் போது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஆக்சிஜனேற்றம் அடைந்ததுக்கப்புறம் என்ன நிறமாக மாறும்னா இது வந்து பச்சை நிறமாக மாறும். ஆக்சிஜனேற்றத்திற்கு பின்பு பொட்டாசியம் டைக்ரோமேட் என்ன நிறமாக மாறும்? பச்சை நிறமாக மாறும். ஓகே, ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைகளில் பயன்படுது. இப்போ வந்து யாராவது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு நம்ம ரோட்டில் வந்தாங்கன்னா போலீஸ்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதை கொடுத்து ஊதுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா பொட்டாசியம் டைக்ரோமேட் ஆரஞ்சு கலரில் வச்சுருப்பாங்க. பொட்டாசியம் டைக்ரோமேட் ஆரஞ்சு கலரில் அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் வச்சுருப்பாங்க. சப்போஸ் அவங்க ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்க அதில் சுவாசிச்சாங்கன்னா அவங்க காற்று மூச்சு காற்று வாயிலிருந்து காற்று அதில் பட்டுச்சு அப்படின்னா அவங்க ஆக்சிஜன் அவங்க ஆல்கஹால் எடுத்திருந்தாங்களா எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டுடைய ஆரஞ்சு நிறம் என்னவா மாறும்னா பச்சை நிறமாக மாறும். அப்படி பச்சை நிறமாக மாறினா அவங்க ஆல்கஹால் குடிச்சிருக்கிறாங்க, ட்ரிங்க் பண்ணியிருக்காங்கங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போது ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைகளுக்கு இது பயன்படுகிறது. எது? இந்த ஆக்சிஜனேற்ற வினை. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ என்ன ஆகுது? ஆல்கஹால் ஆல்கஹால் ஆக்சிஜனேற்றம் பண்ணோம், அப்போது ஆல்டிஹைடாக மாறுச்சு. ஆல்டிஹைடு ஆக்சிஜனேற்றம் பண்ணும்போது அமிலம் அசிட்டிக் அமிலமாக மாறுச்சு. அசிட்டிக் அமிலத்தினுடைய ஐயுபிஏசி பெயர் என்னன்னா எத்தனாயிக் அமிலம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?